Keshava Narayana கனகாம்பரதாரி Rama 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 Shri Raghu Rama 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 Shri Raghu Rama Rama Ram ரவிகுலாபரண ரவிசுத சக்ய.
நமஸ்காரம். என் பேர் டாக்டர் ஷாம்லா வினோத். எங்கள் மியூசிக் ஸ்கூலோட பேர் Sri Raja Shyamala school of music. It is also a voice clinic. இன்றைக்கி ரொம்ப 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 முக்கியமான ஒரு நாள் நம்ம எல்லா இந்தியன்ஸுக்கும். இந்த ஸ்ரீராமரோட பிராண பிரதிஷ்டா இன்றைக்கி நடக்க போகுது அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் ஸ்கூலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணோம் இந்த நாளை. நாங்கள் நிறைய பேர் இங்கே கூடி நிறைய ராமர் பஜன் பாடி சாமிக்கு நெய்வேத்தியமெல்லாம் விதவிதமான நெய்வேத்தியமெல்லாம் பண்ணி நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. ஜெய் ஸ்ரீராம் அண்ட் ஜெய் மோடிஜி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதா பதயே நமஹ. சீதாய பதயே நமஹ. நமஸ்காரம்.
Nanda Mukunda Vrindavan Bihari Govinda Rama Govinda Rama Rama Govinda Rama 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 Shri Raghu Rama Rama Ram.
I'm Tamarai, and I'm feeling really blessed to be a student of Doctor Shyamala Vinod Kumar. And uh, we just had a special session for Jai Shri Ram's um, Ram Janmabhoomi today. So we had a great session about Rama, and um, we are all the students of Sri Rajashyamala Mus- School of Music. And uh, just now we had the Naivedyam for Sri Rama, and we had lots of bhajans and kritis on Sri Rama, like mm, Narahari Deva Janardhana Keshava Narayana Kanakambharadhari Rama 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 Shri Raghu Rama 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 Shri Raghu Rama Rama Rama.
Good evening. My name is Raju. நானும் இங்கே வந்து ராஜஷாம்லா ஸ்கூல் ஆஃப் மியூசிக்கில் ஒன் ஆஃப் the students. இன்றைக்கி வந்து லவுடாக பேசணும். Okay, you can cut this. Good evening. என் பேர் ராஜு. நானும் ராஜஷாம்லா ஸ்கூல் ஆஃப் மியூசிக்கில் ஒரு ஸ்டூடெண்ட்டு. இன்றைக்கி வந்து ராமஜென்ம பூமியில் நடந்த இந்த ஸ்பெஷல் ப்ரோக்ராமுக்காக we had a special evening. அதில் we learnt a new song. அதில் ரெண்டு லைன் பாடுறேன் நான். நரஹரி தேவா ஜனார்தனா நரஹரி தேவா ஜனார்தனா கேசவ நாராயண கனகாம்பரதாரி ராம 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 ஸ்ரீ ரகுராம ராம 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 ராம. ஆ.
Vrindavana Vihari Govinda Rama Govinda Rama Rama Govinda Rama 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 Shri Raghu Rama Rama.